ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஒரு சூப்பரான ஒரு டிப் பார்க்கலாம். நம்ம எங்கேயாவது ட்ராவலிங்கில் இருக்கும் போதோ இல்லை எங்கேயாவது ஹோட்டலுக்கு போகும்போதோ ஏதோ ஒரு கல்யாணத்துக்கோ ஃபங்க்ஷனுக்கோ போகும்போதோ அங்கே ஹேண்ட் வாஷ்க்கு வந்து எந்த லிக்விடும் இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நம்ம அதுக்கு என்ன பண்ணலாம்னா, இது மாதிரி ஒரு பெரிய சோப்பு நம்ம எடுத்துகிட்டு போக முடியாது. அதுக்கு ஒரு சூப்பரான ஐடியா. நான் என்ன பண்ண போகிறேன்னு பாருங்கள். இதுக்கு நான் ஒரு புது சோப்பு எடுத்திருக்கேன். இதை நான் வந்து நம்ம காய் சீவுற இந்த சீவல் இருக்கு இல்லையா, இதில் நம்ம இது மாதிரி சீவிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அது மாதிரி நீங்கள் சீவிக்கோங்க. இது மாதிரி சீவி நம்ம எடுத்துக்கிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இது அழகாக நமக்கு அழகாக வந்திருக்கு. இதை நம்ம சின்ன சின்னதாக நம்ம உடச்சி வச்சுக்கலாம். இதை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்மக்கிட்ட இருக்க ஒரு சின்ன பாக்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் எடுத்துக்கோங்க. அதாவது நம்ம ஹேண்ட்பேக்கில் வைக்கிற மாதிரி சின்னதாக இருக்கிற பாக்ஸ் எடுத்துக்கோங்க. இது பார்த்திங்கன்னா நமக்கு சாப்பாட்டுக்கு நம்ம ஏதாவது ஸ்வீட்ஸ் வாங்கணும்னா இது மாதிரி சின்ன பாக்ஸ் நமக்கு கிடைக்கும். இதை நம்ம எடுத்துக்கலாம். இதை நம்ம போட்டு நம்ம பேக்கில் ஒரு பக்கமாக வச்சுட்டோம்னா அது பாட்டுன்னு இருக்கும். நம்ம எங்கேயாவது வெளியில் போகும்போது நம்ம இதை எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவும் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள்.